களிக்கும் சரிங்க, சாதத்துக்கும் சரிங்க. இந்த மாதிரி மீன் குழம்பு ஸ்டைல்ல ஒரு பாவக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம், டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. ஒரு நேரத்துக்கு களிக்கு, ஒரு நேரத்துக்கு சாதத்துக்கு செஞ்சிருக்கேங்க. அதனால அரை கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பூண்டு எடுத்திருக்கேன். வெங்காயம் குட்டி குட்டியா இருந்தா கட் பண்ண வேண்டாம், பெருசா இருந்தா கட் பண்ணிக்கோங்க. பாவக்காய் பெருசா இருக்கிறதுனால நடுவுல வெட்டிட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா வெட்டிக்கிறேன். சின்னதா இருந்தா நீங்க விதையெல்லாம் எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டா வெட்டிக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். எல்லாமே வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில இல்லைன்னா இந்த மாதிரி மண் சட்டியில நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் தாளிச்சுக்கலாம். நீங்க நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் இல்லைன்னா சன்ஃபிளவர் ஆயில் கூட எடுத்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா முதல்ல வெட்டி வச்சிருக்க பாவக்காவை சேர்த்துட்டு சிம்ல வச்சு நல்லா அந்த கலர் வெள்ளை ஆகுற வரைக்கும் வறுத்துக்கலாம். இதுலயே நல்லா பாதி வெந்துருங்க காய். இப்ப இதோட வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு சிம்ல வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கும் போது இந்த பாவக்காயும் நல்லா வெந்துருங்க. நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்னா சேர்த்திட்டேன். நீங்க வெங்காயம் ஃபர்ஸ்ட் வதக்கிட்டு அப்புறமா கூட தக்காளி சேர்த்திக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூளும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. காய் வெந்திருக்கான்னு பாத்துக்கோங்க. காய் வேகலைன்னா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்தி காயை வேக வச்சுட்டு அப்புறமா புளி தண்ணி ஊத்தணும். எனக்கு காய் ஏற்கனவே வெந்திருக்கு, அதனால நான் புளி கரைச்ச தண்ணியை ஊத்திருக்கேன். இது கூட இன்னும் ஒரு ரெண்டு அல்லது மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கல்லுப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்திக்கலாம். ஹை ஃபிளேம்ல கொதிக்கட்டும். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ள நம்ம தேங்காய் அரைச்சுக்கலாம். அரை மூடி அளவுக்கு தேங்காய் வெட்டியோ இல்ல துருவியோ நைஸா அரைச்சு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குழம்பு நல்லா கொதிச்சு அந்த தூளெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது பச்சை வாசம் போகணும். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த அரைச்சு வச்சிருக்கிற தேங்காயை ஊத்திக்கோங்க. ஊத்திட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். குழம்பு கன்சிஸ்டன்சி வந்தா போதுங்க, ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கோங்க, இல்ல சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இது மண் சட்டின்றதுனால கொஞ்ச நேரம் ஆக ஆக கெட்டி ஆகுங்க. கடாயில வச்சிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியானதுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிக்கோங்க.